MGR வேஷம் போட்டிருக்கேடா.
போட்டிருக்கேன். சின்ன வயசில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு என்னை செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அன்றைக்கி எல்லாம் கூப்பிட்டு போய் MGR, நான் நீ தான் MGR வேஷம் ரிஹர்சல் பார்த்தாங்க. இந்த வெள்ளை தொப்பி எல்லாம் போட்டுட்டு நடந்து வரும்போது இப்படிலாம் பண்ணிட்டு வர சொன்னாங்க. நான் மூஞ்சில் ஃபுல்லாக பவுடர் அடிச்சு இந்த இடத்துல நல்லா பிங்கை ஏற்றி அவர் கலருக்கு கொண்டு வரேன்னு கொண்டு வந்து மேலே தொப்பியெல்லாம் வச்சு கண்ணாடி போட்டேன். நான் MGRாவே மாறிட்டேன். 17 ஜனவரி தானே பிறந்தேன். ஏய் நான் தான் MGR அப்படி இப்படியெல்லாம் வந்தேன். அடுத்த நாள் அந்த பிங்க் போகக்கூடாதுன்னு குளிக்காமலே போனேன். மூஞ்சில தண்ணி படக்கூடாது, ஏன்னா நம்ம இப்போ அந்த கெட்டப்லேயே போகணும்னு எந்திரிச்சு போனால் வேஷத்தை வேற யாருக்கோ கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவன் நினச்சிருப்பாங்க MGR ரொம்ப பலவீனமா சோமாலியா இப்படி ஒல்லி ஒரு MGR யாருமே பார்த்துருல. நேத்து அந்த பையன் வரலங்கிறதுக்காக உனக்கு வர்ணம் பூசி மேலே ஏற்றி, அட பாவிகளா. ஸ்கூல் ட்ரெஸ் மட்டும் போட்டிருக்கேன், மூஞ்சி பூரா பிங்க்கு, செங்குரங்குக்கு தம்பி மாதிரியே இருந்தேன்.
வேற ஏதாவது வேஷம் கொடுத்தாங்களா?
வேற வேஷம் கொடுத்தாங்க, ஜீப்ரா வேஷம் கொடுத்தாங்க. தொப்பியே இல்லை, நானா தலை மட்டும் வச்சுட்டு உடம்பு பூரா ஜீப்ரா. நான் தான் ஜீப்ரா. நான் தான் சார் காட்டுல போற ஜீப்ரா, மூஞ்சில ஒண்ணுமே இல்லைன்னா நாலே நாலு கோடு வரைஞ்சு விட்டாங்க. நான் தான் ஜீப்ரா. அதுக்கு ஒரு டம்ளர் வேற கொடுத்தாங்க, பார்ட்டிசிபேஷன் சர்டிபிகேட், ஒரு டம்ளர்.